வாங்க, இன்றைக்கி உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சத்தும் சுவையும் இருந்த உளுத்தங்கஞ்சி எப்படி செஞ்சு பார்க்கலாங்க. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து தோல் எடுத்த உளுந்து தாங்க 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ வந்து இந்த உளுந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கிரைண்டரில் போடுற மாதிரி இருந்தால் ஒட்டுக்கா கூட நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் செய்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லா உளுந்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து உளுந்து இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு காலைல டிஃபனுக்கு இந்த மாதிரி உளுத்தங்கஞ்சி வச்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு விரும்பியும் சாப்பிடுவாங்க. கை கால் வந்து தெம்பாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கினா தான் அவங்களும் சாப்பிட்டு பழகுவாங்க. இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து இதையும் கலந்து எடுத்துக்கலாம். ஏன்னா உளுத்தம்பருப்பு வந்து நல்லா உபரியாகும். நம்ம வேகும்போது நல்லா கெட்டிப்பட்டு வருங்க. இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிண்டணுங்க. ஏன்னா கை விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ முக்கால் குண்டா அளவு தான் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து குண்டா நிறைய வருங்க. அப்போ தான் அது நல்லா வெந்து வந்ததுக்கும் அடையாளமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து, 1/4 கிலோ உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோ. அதனால் 1/2 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்து ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்து வெல்லத்தை வந்து கரைய விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து பருப்பு நல்லா வந்து அரைப்பதம் வெந்து வந்திருக்குங்க. நல்லா பொங்கி வரும். அதில் ரொம்ப இதெல்லாம் பயந்துக்க தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு தான் பொங்கி தான் வரும், நுர கட்டின மாதிரி வரும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெள்ளை தண்ணியை இதில் சேர்த்திக்கலாங்க. வெல்லத்தை கரைச்சி, ஏன்னா தூசு குப்பையெல்லாம் இருக்குங்கிறனால தான் வெல்லத்தை நம்ம கரைச்சி வடிகட்டி சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வெந்துடுச்சா வேகலையாங்கிற குழப்பமே வேண்டாங்க. நம்ம சேர்ந்துருக்க வந்து இந்த உளுத்தம்பருப்பு வந்து நல்லா பொங்கி வருங்க. பார்த்திங்கனாலே தெரியும். வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். ஏலக்காய் வந்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்தி மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. நான் வந்து சின்ன ஸ்பூன்லனால 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பெரிய ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போதுங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா பொங்கி வருது பாருங்கள். இது வெந்துருச்சுங்கிறதுக்கு அடையாளமே இதுதாங்க. நம்ம போட்டிருக்க உளுந்து வந்து உளுத்த மாவு வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா பொங்கி இந்த அளவுக்கு வரும். இப்போ வந்து 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க, உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே உளுத்தங்கஞ்சி செய்யும்போது மட்டும் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. சிம்மில் வச்சுட்டோம் அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டோம், ஏன்னா இது வளவளப்பு தன்மைனால சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம பக்கத்துலேயே வந்து கிண்டி விட்டுக்கலாங்க. உளுத்தங்கஞ்சி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.